வணக்கம் நண்பர்களே, Naan Padikkaadhavan. நம்ம பண்ணை வீட்டுக்கு கதவு போடுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, அதே சமயத்தில் நம்ம வீடு பால் காய்ச்சுறோம். அனைவரும் பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என் பேரு ஊரில் படிக்காதவன், ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.
வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு பெரியோர்கள் அன்னைக்கே சொல்லி வச்சது சும்மா போகலையாட்டக்குது. ரொம்ப சிரமமாக தான் இருக்குது, அனுபவித்து சொல்லியிருப்பாங்க போல். இன்றைக்கி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம அமைச்சிருக்கிற பண்ணை வீட்டில் நிலவு பார்த்திங்கன்னா போட்டிருப்போம். இந்த நிலவோட மேல் மூணு பாகமும் வேப்ப மரத்தால் செய்யப்பட்டது, கீழ் ஒரு பாகம் மட்டும் தேக்கு மரத்தால் செய்யப்பட்டது. இது எதுக்கு அப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து வேப்ப மரத்தை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஐதீகம் இருக்குது போல். அதனால் நிலவு செஞ்சு கொடுக்குறவங்களே தான் அப்படி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணியிருக்கோம். நிலவு நாலாயிரத்தி ஐநூறு, கதவு ஐயாயிரத்தி ஐநூறு, மொத்தம் பத்தாயிரம் ரூபாயாச்சு ஃபிட்டிங்ஸோட. அப்புறம் என்ன, பெயிண்ட் அடிக்க வேண்டியதுதான். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து கேட்டோம், மொத்தம் ரெண்டாயிரம் ரூபா ஆகுன்னு சொன்னார். சரி ஓகே, நம்மளே சும்மா தானே இருக்குன்ட்டு பெயிண்ட்டு போய் கடையில் வாங்கிட்டு வந்து நாம்பளே அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வீட்டுக்குள்ளே இருட்டாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நாம் பியூர் ஒயிட் அடிச்சுக்கிட்டோம். அது ஃபஸ்ட்டு ஒயிட் அடித்தா தான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஒயிட்டாக இருந்தால் ஒரு பொருளை ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஒயிட் அடிச்சுக்கிட்டோம். நிப்பான் பெயிண்ட்டு தான் அடித்தோம். உள்ளே வெளியே ரெண்டுமே அடிக்கலாம். பன்னெண்டு லிட்டரு பெயிண்ட்டுக்கு நம்ம அஞ்சு லிட்டரு தண்ணி வச்சுக்கிட்டோம். நல்லா பெரிய டப்பாவில் ஊற்றி நல்லா கலக்கி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டால் ஒழுகுற மாதிரி சொட்டு சொட்டுன்னு ஒழுகுற மாதிரி செட்டிங்ஸில் வச்சுக்கிட்டோம். அப்புறம் நம்ம நண்பர்கிட்ட இந்த பெயிண்ட் அடிக்கிற உருளை இருந்துச்சு, அதை வாங்கி கொஞ்சம் எளிமையான முறையில் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டோம். ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சு பன்னெண்டு லிட்ரு பெயிண்ட்டு. நைட்டு ஒரு சுமார் ஒரு அஞ்சு மணி இருக்கும் அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணோம் பெயிண்ட் அடிக்க. அப்புறம் ஒரு ஆறு ஏழு எட்டு ஒம்போதுக்குள்ளே பெயிண்ட் அடித்து முடித்தாச்சு. ஸோ இருட்டில் பார்க்க வெள்ளையாக தெரியல, அடுத்த நாள் காலையில் பார்க்குறப்ப ரொம்ப வெள்ளையாக இருந்துச்சு. எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
அப்புறம் என்ன நண்பர்களே, அடுத்த நாள் நைட்டு எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, நாளைக்கு பால் காய்ச்சிடலாண்டா அப்படின்னு சொல்லி சாயந்தரம் ஒரு நாலரை மணி இருக்கும் அப்போ தான் எனக்கு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த நாளே நம்ம பால் காய்ச்சறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காலையில் நல்ல நாள் நல்ல நேரம்லாம் பார்க்கணுமேம்மான்னு சொன்னேன். எல்லாமே நல்ல நாள் தான், நல்ல நேரம் தான். பிரம்ம முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது, காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே பண்ணிக்கிட்டால் எல்லாம் நல்ல நாள் தான் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரியே நம்ம அடுத்த நாள் காலையில் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
வீட்டில் எல்லாருமே காலையில் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சிகிட்ருக்கோம். ஸோ இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபு அவங்க வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கான பால் காய்ச்சறதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. அப்பா பார்த்தீங்கன்னா பின்னாடி சாமி போட்டோவுக்கு மாலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் வெளியே நிலவுக்கெல்லாம் பட்டை போட்டுட்ருக்காங்க. அம்மா இதுக்கு தேவைப்பட்ட பொருட்கள்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையாக காலையில் செஞ்சிட்டோம். ஏன்னா டைமு கம்மியாக ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதுனால. மெல்ல ஒரு சுமார் அஞ்சு மணி இருக்கும். அம்மா பால் பொங்க வைக்கிறதுக்காக அடுப்பை பற்ற வச்சிட்டாங்க. ஸோ அது நல்லா எரிஞ்சிகிட்டு இருக்குது. நாலு மணிக்கு எந்திரிச்சா அன்னைக்கு நாட்களே நீளமாக இருக்கும் போல். பரவாயில்லாம், நாலு மணிக்கு எந்திரிக்கிறதெல்லாம் நிறைய இந்த டைமை பார்க்குறதுக்கே அற்புதமாக இருக்குது. அதுவுமே நம்மளை மாதிரி காட்டு சைடுக்குள்ளே காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த டைமை வந்து சுற்றி சுற்றி இருக்கிற இருட்டு, நம்ம மட்டும் வெளிச்சத்தில் அந்த மாதிரி இருக்கிறது உடம்புக்கே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம ஹரிரோஷனுக்கும் ரித்திகாவுக்கும் பொழுதுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். நான் தான் சந்தனம் வைப்பேன், நான் தான் சிகப்பு வைப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்ருக்காங்க. அதில் எங்கள் அப்பா குறுக்கு புந்து நான் தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பித்து வச்சிட்டாரு. இந்த பதிவெல்லாம் நான் எதுக்காக பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய பின்பலம் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிக்க போகிறது தான். இந்த ஒருங்கிணைந்த பண்ணை ஸ்டார்ட் பண்ணி இதில் மீன் வளர்த்துறது, ஆடு மாடு கோழி போன்ற உயிரினங்களை எல்லாத்தையும் வளர்த்தி அதை கண்ணில் பார்க்கணும் அப்படின்றது நமக்கு ரொம்ப ஆர்வம். ஸோ இது ஆரம்ப கட்டத்திலிருந்தே வீடு கட்டுறதுலேருந்து முதல் கொண்டு எவ்வளோ செலவாச்சு அப்படின்றது ஒரு அனுபவமாக இருக்குது எல்லாருக்குமே. என்னெல்லாம் தடங்கள் வரும், என்னெல்லாம் பாசிட்டிவ் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறது தான் இந்த பதிவுகள். இந்த லாபம் அப்படின்றது எதுக்கு செவுத்துல இந்த மாதிரி இடத்துல போடுறாங்க அப்படின்னா, நம்ம மனசில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெட்ட எண்ணங்கள் இதெல்லாம் இருக்கும். ஸோ எப்பெல்லாம் இதை நம்ம பார்க்குறோமோ அப்போ வந்து லாபம் அப்படின்ற எண்ணம் வந்து மனசுக்குள்ளே ஒலிக்கும். அந்த லாபன்றதை அடிக்கடி பார்க்கும்போது எண்ணமே செயலாகும் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதுபோல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அப்போ வந்து லாபம் அப்படின்றத பொழுதையும் பார்க்கும்போது நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்றத ஒரு ஐதீகம். எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா வீடு குடி போகும்போது இந்த மாதிரி நிறையா உணவுப் பொருட்கள் வைப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு, அதுக்கப்புறம் சர்க்கரை, பருப்பு, அரிசி, தானியங்கள், மேக்சிமம் எல்லா தானியங்களும் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு செல்வமும் பெற்று பெருவாழ்க வாழ்கம்பாங்க இல்லையா, அந்த செல்வங்களில் இது ஒன்று தான் உணவுப் பொருட்கள். அதுக்காக தான் இதில் உணவுப் பொருட்கள் அதிகம் வைக்கும். இந்த பால் பொங்குற மாதிரி நம்ம மனசு பொங்கி சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் பொங்கல் வருது.
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்.
போதும், அது எரியத்துக்கு ஏகப்பட்ட நேரம்.
ஒரு அக்கா ஸ்தானத்துல இருந்து நான் ஏதாச்சும் பண்ணணுமே. வெயிட்டா கிட்ட வாங்க தங்கம். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, முள்ளமாரி கண்ணு, முடிச்செவிக்கி கண்ணு, இப்படி எல்லா கண்ணும் என் தங்கத்தை விட்டு போய் என் தங்கம் வாழ்க்கையில சிறப்பா வாழணும்.
மெதுவாக அவசரம் இல்லை, ஒன்றும் மண்ட போகிறது.
பெஸ்ட் ஆஃப் லக் தங்கம். இதுக்கு மேல உங்க லைஃப்ல எல்லாமே சிறப்பா அமையும்.
பூசணிக்காய் வெட்டுறது இந்த மாதிரி கண்கள் படும் அப்படின்ற ஐதீகம் இருந்தாலும் இதில் சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசணிக்காயை வெட்டி நாலு புறமும் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே கருப்பு பாக்டீரியா மாதிரி ஒன்று ஒட்டிக்கும். அதில் என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருக்கிற பேட் அந்த வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்ட காற்றுக்கள், மாசுபட்ட காற்றுக்கள் இருக்கும். அதை அப்சர்வ் பண்ணி அது எடுத்துக்கும், நமக்கு நல்ல காற்றை கொடுக்கும். கோழி பண்ணையில் வச்சு பாருங்கள், நல்லா இருக்கும், க கருகருன்னு இருக்கும். அதே பூசணிக்காயை வெளியே வச்சு பாருங்கள், அது வந்து அந்த கருப்பு அதிகமாக அண்டாது. ஸோ பூசணிக்காவில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
யாருக்கு பண்ணு வேணும்?
அதிகாலையில் காலையில் ஒரு ஆறு மணி அளவில் நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டீ குடிச்சாச்சு.
அம்மாண்ணா சும்மா இல்லடா. நீங்க பாய் வாங்கிட்டு வர வரைக்கும் நான் அந்த அடுப்பு கல் எடுத்து போட பண்ண போம.
வீட்டுக்கு பால் பொங்க வச்சாச்சு. இப்போது நம்மளுடைய காவலாளி அவர்களுக்கும் பால் தனியாக வச்சாச்சு. அவரும் நல்லா ஆரோக்கியமாக சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காரு.
டேய்
அவனுக்கு ஒரு கப்பு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு கப்பு வாங்கி குடிச்சிட்டான். அதனால் அவர் ரொம்ப ஜாலியாக இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம் இந்நேரத்தில் எவன் லைவ் போவான்?
ஜெய் டீயே குடிக்க விடுங்கடா, இவனே என்னைக்கு ஒரு நாள் தான் குடிக்கிறான், அதையும் விடாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறீங்கிறான்.
டீ குடிக்கிறதுக்குள்ள எவன்டா என் கொச்ச
எங்கே நானும் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், ஒரு லைக் மட்டும் போட மாட்டேங்கிறீங்க என்ன? வீடு பால் காய்ச்சின சந்தோஷத்தில் வெளியே ஒரு கட்டில் போட்டு அரியும் ரித்திகாவும் நல்லா சந்தோஷமாக விளாண்டுட்டு இருக்காங்க. நிம்மதியாக நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. ஒய்ஃபு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி இங்கேருந்து தான் சமைச்சு நம்ம ஸ்கூலுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போகிறோன்ட்டு இங்கேயே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமையல் வேலை ஒரு பக்கம் போயிட்டுருக்க காலையில் சூரிய உதயம் ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ரம்மியமாக இருக்குது பாருங்கள்.
என் பேரு ஊரில் Padikkaadhavan, ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.